குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தில் சுயநிதி மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் MBBS படிப்பில் சேர NRI எனப்படும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு பதினைந்து சதவீத இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன. இந்த ஆண்டு மருத்துவ கவுன்சிலிங் ஆகஸ்டில் தொடங்கி அக்டோபர் வரை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட NRI மாணவர்களில் ஆறு பேர் அளித்த சான்றிதழ்கள் போலியானவை என்பது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் கொடுத்த தூதரக சான்றிதழ்களை அந்தந்த தூதரகங்களுக்கு அனுப்பி சரிபார்த்த போது ஆறு பேர் கோல்மால் செய்தது தெரிந்தது. ஆறு பேரில் மூன்று பேர் மட்டும் அட்மிஷன் பெற்று கல்லூரியில் சேர்ந்துள்ளனர். அவர்களில் இரண்டு பேர் சென்னை மாதா கல்லூரியிலும் மற்றொருவர் கோவை கற்பகம் கல்லூரியிலும் படிக்கின்றனர். போலி சான்றிதழ் கொடுத்து சீட் பெற்ற மூன்று மாணவர்களின் அட்மிஷனை தமிழக மருத்துவ தேர்வுக்குழு ரத்து செய்திருக்கிறது. போலி சான்றிதழ்கள் கொடுத்த மாணவர்கள் மீது போலீசில் புகார் செய்யப்படும் என தெரிகிறது. ரத்து செய்யப்பட்ட மூன்று NRI மாணவர்களின் இடங்களுக்கு வரும் இருபத்தைந்தாம் தேதி கவுன்சிலிங் நடைபெறும் என மருத்துவ தேர்வுக்குழு அறிவித்துள்ளது.